I have a few dreams for this country. Lokpal is one of them. Good judicial system is another. Electoral reforms and decentralization of political power so that participatory democracy is there.
2011ஆம் ஆண்டு ஊழல் ஒழிப்பு என்ற கோஷத்துடன் ஊழல் செய்பவர்களை சிறையில் அடைப்பேன் என்று கூறி அரசியலில் குதித்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் இன்று அவரே ஊழல் வழக்கில் சிறையில் இருப்பது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் 2021ஆம் ஆண்டு கெஜ்ரிவாலால் கொண்டுவரப்பட்ட புதிய மதுபான கொள்கையின் மூலம் 849 மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டது. புதிய கொள்கை என்பது மதுபானங்களை ஹோம் டெலிவரி செய்வது, அதிகாலை 3 மணி வரை கடைகள் திறப்பது, உரிமதாரர்களுக்கு வரம்பற்ற தள்ளுபடியை வழங்குவது போன்றவையாகும். அத்தகைய பார் உரிமையாளர்களுக்கு உரிமங்கள் வழங்குவதில் செய்த முறைகேடுகள் மூலம் அரசுக்கு பல நூறு கோடி இழப்பு என குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் விசாரணைக்கு உத்தரவிட்டார் டெல்லியின் துணைநிலை ஆளுநர். விசாரணையில் டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால், முன்னாள் அமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆகியோருடன் இணைந்து கவிதா சதிச்செயலில் ஈடுபட்டதும், மதுபான கொள்கைக்காக ஆம் ஆத்மி கட்சிக்கு ரூபாய் 100 கோடி பணம் கொடுத்துள்ளார் என்பதும் அமலாக்கத்துறை விசாரணையில் அம்பலமானது. இந்த வழக்கில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மற்றும் தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா உட்பட 16 பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு மணீஷ் சிசோடியா, கவிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை இதுவரை 9 முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாமல் இருந்து வந்தார். இந்நிலையில் நீதிமன்றம் அவரை கைது செய்ய தடையில்லை என்று கூறிய பிறகு அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊழலுக்கு எதிராக சமர் புரிவதாக கூறி அரசியலுக்கு வந்த கெஜ்ரிவால் விசாரணைக்கே ஆஜராகாமல் தவிர்த்து வந்தது ஏன் என்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. ஊழலை ஒழிப்பதாக கூறிக்கொண்டே ஊழல் செய்த கெஜ்ரிவாலும், ஊழலுக்கு நாங்கள் நெருப்பு என்று கூறிக்கொண்டே ஊழல் முறைகேடுகள் மூலம் கொள்ளையடிக்கும் திமுகவும் இண்டி கூட்டணியில் உள்ளது எவ்வளவு பொருத்தம்?